ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் ரெண்டு. இதற்கான கொஸ்டின் பேப்பர் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் இதற்கான ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆன்சர் கீ பிடிஎஃபாகவே கிடைக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆன்சர் கீக்கான பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஆன்சர் கீ செக் பண்ணிக்கிட்டு எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மில் மறக்காமல் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸில் இதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ரேங்க் லிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Telegram குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கூகுள் ஃபார்மில் மார்க் அப்டேட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் கமெண்டில் வந்து கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சா, டஃப்பாக இருந்துச்சா, இல்லை கொஸ்டின் பேப்பர் ஸ்டாண்டர்டாக இருந்துச்சா, இல்லை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுமா, உங்களுடைய ஃபீட்பேக் என்னவோ அதை ஓப்பனாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ஃபீட்பேக்கை எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த டெஸ்ட்டில் நாம் உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் நம்ம பெட்டராக எவ்வளோ பெட்டராக பண்ண முடியுமோ பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், T N P S C படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வியூஸ் நிறைய போகும்போது தான் நமக்கும் அடுத்தடுத்து நிறைய ஃப்ரீ பேட்ச் போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து செய்ய வேண்டியது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோவில் மறக்காமல் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் எடுத்து கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.